வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சம்பங்கி பூ வேப்பிலையை வச்சு ஒரு அழகான மாலை தாங்க கட்ட போகிறோம். அதுக்கு நான் வந்து சம்பங்கி வந்து இந்தமாரி ரெண்டு அடுக்காக வச்சுருக்கேன். அதாவது ஒரு சம்பங்கியை இந்த மாதிரி கிள்ளிட்டு இது மேலே உள்ளேருந்து வந்து வச்சுருங்க, அது கீழெலாம் விழாது. ஏன்னா உங்களுக்கு வேப்பிலை சைஸுக்கு நமக்கு சம்பங்கி பூ கொஞ்சம் நீளமாக வேணும், அதுக்காக ரெட்டையாக வச்சுருக்கேன். இப்போ ஒரு 7-8 வேப்பிலையை எடுத்து இந்த மாதிரி ரெண்டு நம்ம உள்ள நூல் 4 கட்டியிருக்கேன். அதில் மேலே 2 கீழே 2 நடுவில் வச்சு இந்த மாதிரி கட்டி டைட்டாக இழுத்துருங்க. இந்த பூ கட்டுற முறை எல்லாருக்கும் தெரியும், ஈஸியானது தான். பாருங்கள், இந்த மாதிரி மூணு வேப்பிலை இதேமாதிரி கட்டிக்கலாம் நம்ம. அவ்வளோதாங்க. அதேமாதிரி போட்டு டைட்டாக டைட்டாக முடிச்சு போட்டு இழுத்துக்கோங்க. ரெண்டு கட்டிட்டோம், இன்னும் ஒன்று அதே போல் மூணாவதும் வச்சாச்சு. பாருங்கள், இப்போ மூணாவதும் கட்டிட்டோம். நீங்கள் ரெட் கலர் இல்லைனா பிங்க் கலர் இந்த மாதிரி டார்க் கலரில் கட்டுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். அந்த மாலையில் நடுவில் இந்த மாதிரி ரெட்டாக இருக்கும். இதே போல் ரெண்டு சம்பங்கி வச்சு நான் கட்டுறேன். பாருங்கள், ரெண்டு ரெண்டாக வச்சு கட்டுங்க, அப்போ தான் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். ரெண்டு சம்மங்கி, இன்னும் ரெண்டு சம்மங்கி, மொத்தம் 6 வைக்க போகிறோம். இந்த வேப்பிலை சைஸுக்கு நமக்கு இது வந்து அடுக்கு அழகாக தெரியும், அதுக்காக தான் நான் ரெண்டு சம்மங்கி உள்ள சம்மங்கி வச்சுருக்கேன். இது பார்க்க ஒரு வித்தியாசமான பூ மாதிரி இருக்கும், கொத்த அழகாக இருக்கும். அதனால தான் இது நான் ஃபுல்லாக கட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், பாதி கட்டிட்டு காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் அழகாக. மீதியும் கட்டிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, கட்டியாச்சு. ரொம்ப ஈஸியான மாலை. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, மாலை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வேப்பிலையும் சம்மங்கி பூவும் வச்சு நடுவில் மட்டும் கொஞ்சம் ஒரு ரோஸ் வச்சுப்போம் அழகுக்காக. ரோஸ் வச்சு ஊசியால் தைச்சிக்கலாம். நான் ஒரு 5 ரோஸ் வச்சுருக்கேன். இதை வந்து தைச்சிட்டோம்னா மாலை ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.